எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகருக்கு 2 விஷயம் சொன்னோம். ஊர் கூடி திருமணம், உறவு கூடி அவமானம். ஆமான்னு சொல்லிட்டார். மாலை கண்டார், இல்லறம் கண்டார், அவமானம் பெற்றார், பின் ஜோதிடரை நாடினார், விளக்கம் பெற்றார், விளக்கு பெற்றார், மதி விளக்கம் பெற்றார், பிறகு மறுமணம் கண்டார், மகிழ்ச்சி கடலில் நீந்தினார், மழலை செல்வம் பெற்றார், மனை வாங்கினார், இல்லம் கட்டினார், இனிய இல்லறம் நடத்துகிறார், இன்பக் கடலில் மீண்டும் திளைக்கிறார். இதற்கு ஜாதகம் வேண்டுமல்லவா? உதாரண ஜாதகம் வேண்டுமல்லவா? RMS astro academy 4 விதிகளில் நிறுவப்பட்டிருக்கிறது. 4 விதிகள் தான் 4 தூண்கள். சுருதி, சுருதி விளக்கம், விதி, விதி விளக்கம். பலர் நடக்காத பாதையில் பாரம்பரிய ஜோதிடத்தின் வழியே நாங்கள் நடக்கிறோம். இப்போ நிறைய ஜோதிட முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆனால் RMS astro academy எதில் பயணிக்கிறது? பாரம்பரிய ஜோதிட நூல்களில் உள்ள விதிகள் வழியே, விதிகளில் உள்ள பாடல்கள் வழியே பயணிக்கிறது. ஜாதகர் பிறந்த தேதி 22/8/1983, 10:20 PM, Erode மாவட்டத்தில். ராசி கட்டம் மேச லக்னம், 2இல் ராகு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் சுக்கிரனும், புதன் கன்னியில், சனி பகவான் துலாத்தில், குருகேது விருச்சகத்தில், சந்திரன் மகரத்தில், மாந்தி 12இல், செவ்வாய் தசை 5 வருஷம் 11 மாதம் 11 மாதம் இருக்கிறது செவ்வாய். இப்பொழுது செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை முடிஞ்சு குரு தசை முடிஞ்சு சனி தசையில் இருக்கிறார். நவாம்சத்தில் சிம்ம லக்னம், லக்னத்தில் சந்திரன், 2இல் குரு ராகு, 3இல் செவ்வாய், 4இல் சனி, மாந்தி தனுசுல, புதன் பகவான் மகரத்தில், கேது மீனத்தில், சூரியன் ரிஷபத்தில், சுக்கிரன் மிதுனத்தில். இப்போ இந்த ஜாதகர் எடுக்கிறோம், பார்க்குறோம். லக்னாதிபதி நீசமாகிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நீசமானாலே தாரக்குற்றம். 7ஆம் அதிபதி 5இல் அமர்கிறார், அதுவும் தாரக்குற்றம். 7ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி சனி பகவான் உச்சம் பெற்று அமர்கிறார், அதுவும் தாரக்குற்றம். 8இல் 9ஆம் அதிபதி சனி சாரம் வாங்குகிறார். 8ஆம் அதிபதி செவ்வாய் நீசமாகிறார், அவர் லக்னாதிபதி. இந்த 8ஆம் இடத்துல பாக்கியாதிபதியான குரு பகவான் கேதுவுடன் சேர்ந்து சனி சாரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பகவான் நவாம்சத்தில் ராகுவுடன் சேர்ந்து கன்னியில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் அஸ்தங்கமும் வக்ரமும் அடைந்திருக்கிறார். சந்திரனுக்கு 7ல லக்னாதிபதி, அதாவது சுகாதிபதிக்கு 7ல லக்னாதிபதி. அப்ப லக்னாதிபதியும் சுகாதிபதியும் சமசப்தவமாக இருந்து இருவரில் ஒருவர் நீசமானால் அங்க குற்றம் இருக்கு. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு RMS astro அகாடமியை நாடலாம். இந்த ஜாதகத்துக்கு 16 விதிகள் 6 பாடல்கள் பொருந்தி வருது. நேரம் கருதி சில விதிகள் சில பாடல்களை சொல்றோம். இந்த ஜாதகர் பிறந்தது பௌர்ணமி திதியில் பிறந்திருக்காங்க. சனி பகவான் 10ஆம் பார்வையாக நீசம் பெற்ற செவ்வாய் பகவானை பார்க்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு என்ன பாடல் பொருந்தி வருதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒன்று சொன்னோம். ஐயா, 40 வயதுக்கு மேல் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது. இந்த குருதேசம் முடிகிற வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது. செய்து விட்டீர்கள், பரவாயில்லை. அவமானத்திற்கு பிறகு வெகுமானம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உங்களை எதை சொல்லி குற்றம் சொன்னாங்களோ குற்றமற்றவர் என்று நீங்கள் உலகத்துக்கு நிரூபிப்பீர்கள் என்று சொன்னோம். நிரூபித்தார். மழலை சத்தம் கேட்டது, உறவினர்கள் கைத்தட்டினார்கள். ஒரு காலகட்டத்தில் உறவினர்கள் கேவலமாக பேசியவர்கள் இன்று சிங்கக்குட்டி மான்குட்டி என்றெல்லாம் இவரை புகழ்கிறார்கள். ஜாதக அலங்கார பாடல் 691. லக்னம் தனக்கு ஏழ்தண்ணில் வியத்தினில் சோமன் தானும் புக்கவே பாவர் அங்கிசையில் பொருந்திய இருந்த காலை சுக்கிரன் பாவரோடும் துளங்கவே இருந்த நாரி கை கொள்ளும் புருஷன் ஆன கணவனை கொள்வாள் கண்டீர். கொள்வாள்னா சொல்லால். அப்ப லக்னம் தனக்கு ஏழ்தண்ணீர் வியத்தினில் சோமன் நிற்கணும். லக்னம் வியம்னா 12, லக்னத்துக்கு 12ஆம் இடம் அல்லது 7ஆம் இடத்துல சோமன் இருக்கணும். ஆனா இங்க சோமன் இல்லை. இதை எப்படி பொருத்தி பார்ப்பது? சந்திரன் நின்ற வீட்டதிபதி 7இல் இருக்கிறார். சனி 6 சாரம் என்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும்.
புக்கவே பாவர் அங்கிசையில் சந்திரன் நவாம்சத்தில் சூரியன் வீட்டில் பொருந்தியே இருந்த காலை அப்படி இருந்தால் சுக்கிரன் பாவரோடும் துளங்கவே இருக்க, சுக்கிரன் அஸ்தங்கமாயிட்டார், வக்ரமாயிருக்கார். சுக்கிரன் அஸ்தங்கமும் வக்ரமாயிருக்கார், பாவரோட சேர்ந்திருக்கார் சிம்மத்தில். துளங்கவே இருக்க நாரி கை கொள்ளும் புருஷனான கணவனை கொள்வாள் கண்டீர். கொல்றதுன்னா சொல்லால கொன்னுட்டாங்க. பலர் கூடியிருக்கிற சபையில் திருமணத்துக்கு சாட்சியாக இருக்கிற ஒரு விஷயத்தை கணவனுடைய முகத்தில் எரிந்து அவருடைய இல்வாழ்க்கை அடிநாதத்தை இவர்கள் பல பேர்த்துக்கு முன்னாடி சொல்லி அவமானப்படுத்திட்டாங்க. அப்புறம் போயிட்டாங்க, வேற விஷயம். ஆனால் இவர் அதுக்கான பொருந்தி வரமாட்டார். அவங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு இவர் இல்லை, அது வேறொரு கதை. அவமானப்பட்டார் மனைவியால். அப்போ அதுக்கப்புறம் விவாகரத்து பெற்றார், விலகினார், மனவிலக்கு பெற்றார், மறுமணம் புரிந்தார், இன்பக்கடலில் இப்போ இருக்கிறாங்க. சரி, இவருக்கு 40 வயசுல ஏன் கல்யாணம் ஆகணும்? ஜோதிட பிரமாண்ட சேகரம் பாடல். நேரவே களத்தராதி ஐந்தில் தோன்ற தேரவே லக்னாதி வியமாரற்றில் மறுவ மாறவே குடும்போனும் அவ்வாறு இருக்க கூறவே தன் வயது 40க்கு மேல் கலத்தரம் உண்டாம். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கைகொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பதற்கு இந்த பாடல்கள் சாட்சியாக இருக்கிறது என்பதை RMS astro academy மாணவர்கள் மாத்திரமல்ல அனைவரும் கேட்க வேண்டும். எனவே ஒரு காலகட்டத்தில் இது மாதிரி அமைப்புகள் இருந்தால், இது மாதிரி அந்த தசாபுத்திகள் சரி வரல, இல்லை கவனமாக இருக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. இல்லை என்றால் அது சிக்கலான தருணத்தில் கொண்டு போய் முடித்துவிடும். இவர் பௌர்ணமி திதியில பிறந்திருக்காங்க. குறிப்பாக இந்த திதி சூனிய ராசி அல்லது பௌர்ணமி திதியில பிறந்தவங்களுக்கு அந்த சந்திரன் எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டதிபதி உச்சம் பெற்றால் அவர்கள் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்க. இல்லை என்றால் அவமானங்கள் மாலைகளாக வரும். அப்போ ஒரு திசை நடக்குது, திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு தான் பலன் சொல்லணும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா திசாநாதன் எங்க இருக்கிறார், என்ன ஆதிபத்தியம், யார் சேர்ந்திருக்கிறாங்க, பார்த்தவர் பலன், சாரம் கொடுத்தவர் பலன், வீடு கொடுத்தவர் பலன், நவாம்சத்துல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த பலன்களை எல்லாம் பார்த்து விட்டு திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு நாம பலன் சொன்னால் ஜாதகத்தில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. RMS astro academy உதாரண ஜாதகம் ஆதார சுருதிகளுடன் பயணிக்கிறது. இது மாதிரி ஜாதகங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய அனுபவங்களை சேகரித்து அவங்களுடைய ஒப்புதலின் பேரில், பேர் இருக்காது, பிறந்த நேரம் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அவங்க உரிய முறையில் நாங்கள் சரி செய்து கொண்டு பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். அந்த பாடத்திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அனுபவ மொழிகள் தான் இந்த பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியே விதி வழியே நமது பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்த இரண்டாம் ஆண்டு பாடச்சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. 1, 5, 9 வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். இல்லை என்றால் காணொலியில் கண்டுவிட்டு கைத்தட்டு தட்டிவிட்டு அவர்கள் பாதையில் செல்வார்கள். பலர் நடக்காத பாதையில் நாங்கள் பயணிக்கிறோம். ஏனென்றால் இன்று தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே ஜோதிடர். ஆனால் எடுத்துச் சொல்வதற்கு ஜோதிடம் வேண்டுமே. அதற்கு RMS astro academy தன்னால் இயன்ற பணிகளை செய்து கொண்டு வருகிறது. பழம் பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஜோதிட நூல்களை மறுபதிப்பு செய்வதிலும் பாரம்பரிய ஜோதிடத்தில் பயணிப்பதற்கும் நாங்கள் கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம். கதவுகளை திறங்கள், காற்று வரும், உங்கள் இதயத்தை திறங்கள், ஜோதிடம் பொக்கிஷம் கிடைக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவருடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும், என்றுமே வெல்லும். ஏனென்றால் விதிகள் இருக்கிறது, சுருதிகள் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.